அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய பெண், அதாவது உங்களுடைய காதலி அல்லது மனைவி, உங்கள் சொல் பேச்சை கேட்காமல் உங்களை விட்டு பிரிந்து போகக்கூடிய மனோநிலையில் இருந்தால் அவர்களை அதுபோன்ற மனோநிலையிலிருந்து மாற்றி எப்பொழுதும் உங்களுக்கு வசியமாகி இருக்கச் செய்யக்கூடிய மிக எளிமையான பரிகார முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இதை செய்வதனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உங்களை விட்டு பிரியாமல் இருக்கச் செய்ய முடியும். இதை செய்தால் மட்டும் போதுமென்று நினைத்து கொண்டு நீங்கள் அவர்களிடம் வம்போ சண்டையோ செய்யக்கூடாது. அன்பாக பார்த்து கொள்ளும்போது வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உங்களுக்கு வசியமாகி இருப்பார்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த காதலி மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையான மனைவியை வசியம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய சுக்கிரஹோரையில் உங்களுடைய காதலி அல்லது மனைவியினுடைய பெயரை ஒரு சுத்தமான வெள்ளைத்தாளில் நடுவில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி, எழுதப்பட்ட அந்த பெயருக்கு மேல் பகுதியில் மஞ்சளும் கீழ்ப்பகுதியில் குங்குமமும், பெயர் எழுதியிருக்கக்கூடிய இடத்தில் நடுவில் சிறிதளவு கல் உப்பும் வைத்து உங்கள் மனதுக்கு பிடித்த காதலி அல்லது மனைவியினுடைய பெயரை தொடர்ந்து நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். ஒவ்வொரு முறை அவருடைய பெயரை கூறும் பொழுதும் வசி வசி என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் இதை செய்ய வேண்டும். செய்து முடித்த பிறகு இந்த பொருள்கள் இருக்கக்கூடிய வெள்ளைத்தாளை நான்காக மடித்து மஞ்சள் மற்றும் சிகப்பு நிற நூலை கொண்டு ஒரு பொட்டலம் போல கட்டி நீங்கள் படுக்கக்கூடிய அறையில் உங்களுடைய தலையணைக்கு கீழே தொடர்ந்து மூன்று நாட்கள் மட்டும் வைத்திருந்துவிட்டு நான்காவது நாள் அதிகாலையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பொட்டலத்தை ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுத்தமான நீர்நிலையில் போட்டுவிட்டால் போதும். அதன் பிறகு உங்கள் மனதுக்கு பிடித்த காதலி அல்லது மனைவி உங்களை விட்டு பிரிந்து போக வேண்டும் என்ற மனோநிலையில் இருந்திருந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் உங்கள் மீது அன்பு செலுத்த ஆரம்பித்து விடுவார். இது பக்கத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, தூரத்தில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். உங்களை விட்டு விலகிச் சென்றிருந்தால் கூட எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் உங்களை தேடி வெகு சீக்கிரமாக வந்து மீண்டும் பழையபடி அன்புடனும் பாசத்துடனும் இருப்பார்கள்.
அவ்வாறு அவர்கள் வந்த பிறகு நீங்கள் உங்களிடம் ஏதாவது தவறோ குறைகளோ இருந்தால் அதை நீங்கள் சரி செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ளலாம். இதை செய்ய முடிந்த அன்பர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது உங்களுடைய மனதுக்கு பிடித்த காதலி அல்லது மனைவி இவர்கள் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள் என்கின்ற நிலைமையில் இருப்பவராக இருந்தால் உங்களுக்கு அவர்களை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரச் செய்யக்கூடிய உதவிகளை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். அதற்குண்டான வசிய மை, வசிய தாயத்து மற்றும் வசிய பொடி ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. நல்ல முறையில் குடும்பம் நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இது சம்பந்தமாக தொடர்பு கொண்டு பேசுங்கள். மனைவி பிரச்சனை இருப்பவர்களும் எம்மை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.